அதான் அது கழுத்தும் நீளமா இருக்கு.
அண்ணா, இந்த இடமே ரொம்ப சில்லுன்னு இருக்குல்ல?
நம்ம மலை மேல இருக்கோம்ல கவிதா, அதான் இந்த இடம் குளிர்ச்சியா இருக்கு.
சரிப்பா, நம்ம ஏலகிரி மலைக்கு வந்துட்டோம். வாங்க நம்ம போட்டிங் போலாம்.
அப்பா அப்பா, நான் படகுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கவா?
அங்கயா? சரி, பத்திரமா போய் உட்காருமா போ.
வா, நானும் உங்களை மாதிரி அங்க ஏறி உட்காந்துக்கிறேன்.
நீயுமா? சரிப்பா போப்பா.
அப்பா, இந்த கடல் எவ்வளவு ஆழம் இருக்கும்?
இதுவாமா, இது ஒரு 60 அடி இருக்குமா?
60 அடினா?
60 அடினா அப்பா வந்து 6 அடி. அப்பாவை மாதிரியே 10 பேர் உயர உயர நின்னாங்கன்னா எவ்வளவு உயரம் வரும்? அவ்வளவு ஆழமா.
அவ்வளவு ஆழமா? அப்பா, அங்க பாருங்க, கோல்டன் ஃபிஷ்ல போகுது.
ஏ செமையா இருக்கு, செமையா இருக்கு, செமையா இருக்கு, செமையா இருக்கு.
இமான், பார்த்து சேட்டை பண்ணாத.
சரிப்பா.
கரை வந்துருச்சு, வாங்க நம்ம ரூமுக்கு போலாம்.
அவ்வளோ அழகான
ஏ கவிதா, சூப்பரா இருந்துச்சு.
அடி துள்ளி துள்ளி போச்சு.
பா, இடம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
நல்லா இருந்துச்சா? சரிப்பா, டைம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிடும். வாங்க ரூமுக்கு போலாம். என்ன
இல்லப்பா, நான் கொஞ்ச தூரம் காட்டுல நடந்து வரவா?
எங்கப்பா போற?
இல்லப்பா, முத முறையா காட்டுக்கு வந்திருக்கோம், கொஞ்ச தூரம் நடந்து பார்த்துட்டு வரேனே.
இவனும் வளர்ந்துட்டே வரான். தனியா போனாதான் 4 இடத்த தெரிஞ்சுப்பான். சரிப்பா, நீ போயிட்டு சீக்கிரம் வந்துருன்னு, இருட்டுறதுக்குள்ளேயும் வந்துரு. ரூம் வழியெல்லாம் பார்த்து வச்சுக்கோன்னு. நானும் தங்கச்சி போயிட்டு வரோம்.
நேத்தால வந்துடுறேன். எங்க அப்பாட்ட அனுமதி வாங்கி முத முறை காட்டுக்குள்ள தனியா போக போறேன். செம்ம ஜாலியா இருக்க போது.
துள்ளி குதிச்சு போக போறேன் காட்டுக்குள்ள, நானே துள்ளி குதிச்சு போக போறேன் காட்டுக்குள்ள. வகை வகையா விலங்கு இங்க ஓடுதுங்க, ஆமா இங்க வகை வகையா விலங்கு இங்க ஓடுதுங்க. கலர் கலரா பறவை எல்லாம் பறக்குதுங்க, மரத்து மேல கலர் கலரா பறவை எல்லாம் பறக்குதுங்க. யானை இங்க கருப்பு கலர், குரங்கு இங்க பிரவுன் கலர், மயில் இங்க நீல கலர், கிளி இங்க பச்சை கலரு.
நீங்களா காட்டுக்கு போயிருக்கீங்களா?
ஆஹா.
போயிருக்கீங்களா? எனக்கு இதுதான் முதல் தடவை. இல்ல, எனக்கு, எங்க அப்பாக்கு, என் தங்கச்சிக்கு, எங்க எல்லாருக்கும் இதுதான் முதல் தடவை. அந்த ஏலகிரி மலை மேல ஒரு காடு இருக்குல்ல, அந்த காட்டுக்கு பயணத்துக்கு வந்திருக்கோம். இந்த காட்டுல நிறைய மரங்கள் இருக்கு. ஒன்னொன்னும் ஒவ்வொரு உயரத்துல இருக்கு. இந்த காடு மூலிகை வாசனை நிறைஞ்சிருக்கு. அந்த மரம் இந்த வாசனையில தான் வருது. இந்த மரம் பேரு யூக்கலிப்டஸ் மரம். எங்க ஸ்கூல்ல இத பத்தி சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த காட்டுல நிறைய மிருகங்கள் இருக்கு. சிங்கம், கரடி, புலி, இப்படி நிறைய மிருகங்கள். எங்க ஊர்ல பார்க்காத பறவை எல்லாம் கூட நான் இங்க பார்த்தேன். எல்லாம் வானத்துல கலர் கலரா பறந்துட்டு இருந்துச்சு. கவிதா சொன்ன ரெட்டவால் குருவி கூட இருந்துச்சு. இந்த காடு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா ஒரு மாதிரி அமைதியா இருக்கு. இந்த அமைதியே எனக்கு ஒரு மாதிரி பயத்தை கொடுத்துச்சு. காடுக்குள்ள நடந்து போறேன்னா ஒரு ஒத்தையடி பாதை. நடக்கிறேன் நடக்கிறேன் நடக்கிறேன், திடீர்னு ஒரு சத்தம். ஒரு பெரிய யானை கூட்டம். அவ்வளவு பெரிய யானை கூட்டத்தை நான் பார்த்ததே இல்ல. அதுல ஒரு குட்டி யானை அழுதுட்டே இருந்துச்சு. ஏன்? அந்த குட்டி யானைக்கு கால்ல அடிபட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய காட்டுல அதுக்கு உதவ யாருமே இல்லைல்ல. நானே அதுக்கு உதவ போறேன். நீங்க யாரு?
நான் சொல்றேன்ப்பா. நீங்க என்ன பண்ற?
நான் நடந்து வந்துட்டு இருந்தேன். யானை கால்ல அடிபட்டு இருக்கு, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா? சரிப்பா, இந்த மூலிகை செடியில இருந்து சில இலைகளை பறிச்சுட்டு வா.
இது போட்டா சரியாயிடுமா?
சரியாயிடும்பா. யானைங்க காட்டுல இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வர்றதில்ல. மனுஷங்க காட்டுக்கு வர்றதுனாலதான் பிரச்சனையே வருது. சரிப்பா, யானை கூட்டம் போயிருக்கும்.
தெரியுமா? தூரமா இருக்காங்க அம்மா.
ஆமா, நீங்க யாரு?
நான் சொல்றேன்ப்பா, நம்ம வீட்டுல போய் பேசலாம் வா.
இந்த வீட்டுல நீங்க மட்டும் தனியாவா இருக்கீங்க?
ஆமாப்பா, நீ ரொம்ப களைப்பா இருப்ப, உனக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்ப்பா.
நல்ல மனமா இருக்கு.
இது விசேஷமான கஞ்சிப்பா, குடி.
நாட்டுக்கோர் செய்தி சொல்ல நாகரிக கோமாளி வந்தோம் ஐயா. ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான செய்தி சொல்ல வந்தோம் ஐயா. அழகான செய்தி சொல்ல வந்தோம் ஐயா.
ஆமா, என்ன செய்தி சொல்ல வந்திருக்கோம்?
அட, நம்ம தீமனுக்கு மலைக்கு போகணும்னா ரொம்ப பிடிக்கும். அவனும் ரொம்ப நாளா ஆசைப்பட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்டு இப்பதான் மலைக்கு வந்திருக்கான். ஆனா மோனோலோவா தீவுல இருக்க மா கடிகாரத்தால தானே இந்த உலகமே இயங்குது. அந்த மா கடிகாரத்தை நம்ம ஹெர்குலஸ் தாத்தா தான் செயல்படுத்திட்டு வராரு. இப்ப தீமனு இங்க வந்ததுனால அவனுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையே அமையப்போகுது. இந்த ஹெர்குலஸோடைய அடுத்த வாரிசு இந்த தீமனானு சோதனை பண்ண வந்திருக்கோம்.
அப்ப சட்டு போட்டுன்னு சோதனை பண்ண வேண்டியதானே? பண்ணு.
இவனுக்கு அந்த அளவுக்கு வேர்க்கலையே.
படபடப்பும் ஆவல. சாதாரண ஒருத்தன் இந்த கஞ்ச குடிச்சா வேர்க்கும் படபடப்பாகும். ஆனா எதுவுமே இவனுக்கு ஆகலையே.
இவன் காட்டு வழியா வரும்போது யானை பக்கத்துல தைரியமா நின்றான். அது மட்டும் இல்ல, யானைக்கு அடிபட்டுச்சுன்னு பரிதாப கூட பட்டான் தானே.
அப்போ ஹெர்குலஸோட வேலைய அடுத்த 50 வருஷத்துக்கு பார்க்க போறது இவன் தான்.
மா கடிகாரத்துக்கு சாவிய செலுத்த போறதும் தீமன் தான்.
நல்லா பரிசோதிச்சு பாத்தீங்களா? தீமன் தான் அடுத்த வாரிசா?
ஆமாங்க ஐயா, நம்ம மா கடிகார புத்தகத்திலேயே இந்த நாளைக்கு யார் இங்க வராங்களோ அவங்க தான் உங்களுக்கான அடுத்த வாரிசு அப்படின்னு ஏற்கனவே நிர்ணயம் பண்ணிருக்கு.
புத்தகத்திலே போட்டிருக்குனா அப்போ சரியாதான் இருக்கும்.
நாட்டுக்கோர் செய்தி சொல்ல நாகரிக கோமாளி வந்தோம் ஐயா. ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான செய்தி சொல்ல வந்தோம் ஐயா. அழகான செய்தி சொல்ல வந்தோம் ஐயா.
தாத்தா, கஞ்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரிப்பா. தீமன், நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமேப்பா.
உதவியா? நானா? என்ன செய்யணும்?
நான் சொல்ல போறத ரொம்ப நல்லா கேட்டுக்கோ. நீ சாதாரணமான பையன் இல்ல. இந்த உலகத்தோட சுழற்சிக்கான காரணமே நீயாதான் இருக்க போற.
எனக்கு புரியலையே, அது எப்படி உலகத்தோட சுழற்சிக்கு நான் காரணமா இருக்க முடியும்?
ஆமாப்பா, மோனோலோவான ஒரு தீவு இருக்கு. அங்க மா கடிகாரம்னு ஒரு கடிகாரம் இருக்கு. அந்த கடிகாரத்தாலதான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. அந்த கடிகாரத்தை கடந்த 50 வருஷமா நான் தான்ப்பா பாத்துக்கிட்டேன். இனி அடுத்த 50 வருஷத்துக்கு நீ தான்ப்பா அதை பாத்துக்கணும். அதுக்காக தான்ப்பா நீ மோனோலோவா தீவுக்கு போகணும்.
தீவுக்கு போகணுமா? எங்க அப்பா என் தங்கச்சிலாம் விட்டு நான் எப்படி தீவுக்கு போவேன்?
நீ அதெல்லாம் எதுவும் கவலைப்படாத, அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன்.
சரி, தீவுக்கு எப்படி போறது?
உன் கூட யூக்குன்னு ஒருத்தர் வருவாரு. அவர் கூட நீ மோனோலோவா தீவுக்கு போகணும். அங்கே என் நண்பர் மடாகஸ் உன்னை வழி நடத்திப்பாரு. மடாகஸ் கிட்ட இந்த கடிதாசியை நீ கொடுக்கணும்ப்பா.
ஐயோ, இவர் தான் தீமன். இவரை தான் நீங்க மரியானா ட்ரென்ச் கூட்டிட்டு போக போறீங்க.
மரியானா ட்ரென்ச்சா? அது எங்க இருக்கு?
அது ஜப்பானுக்கு பக்கத்துல இருக்க ஒரு தீவு. நான் கடல் வழியா போகும்போது விழாவரியா சொல்றேன்.
கடல் வழினா அப்ப கப்பல்ல போக போறோமா?
ஆமா தீமன், இந்தாங்க ஆடைகளை அணிஞ்சுக்கோங்க.
ஐயோ, எப்படி பொறுப்பா கூட்டிட்டு போறீங்களோ அதே மாதிரி மாகடிகாரத்துல சாவியை செலுத்தினதுக்கு அப்புறம் பொறுப்பா கூட்டிட்டு வந்து விட்டுறணும். தீமன், பொறுப்பறிஞ்சு செயல்படு. இந்த உலகத்தோட சுழற்சிக்கான காரணமே நீயா தான் இருக்க போற.
சரி தாத்தா. யூ, நம்ம மோனோலாவா தீவு தானே போனோம், ஏன் மரியானா ட்ரென்ச் போறோம்?
மோனோலவா தீவுல மா கடிகாரம் இருக்கு. அந்த மா கடிகாரத்தை இயக்குறதுக்கான சாவி மரியானா ட்ரென்ச்ல இருக்க அரண்மனையில தான் இருக்கு தீமன். அதை எடுக்க தான் நாம இப்ப போய்கிட்டு இருக்கோம். தீமன், இப்ப நம்ம 10,000 அடிக்கு கீழே போக போறோம். பார்த்து புடிச்சுக்கோங்க. தீமன், அரண்மனை கதவுக்கு அருகில் வந்தாச்சு. கதவு 10 நிமிடங்கள் தான் திறக்கப்பட்டிருக்கும். நீங்க விரைவா போய் சாவி எடுத்துட்டு வாங்க தீமன்.
சரி.
துள்ளி குதிச்சு போக போற கடலுக்குள்ள, நானே துள்ளி குதிச்சு போக போற கடலுக்குள்ள. வகை வகையா மீன்கள் இங்க ஓடுதுங்க. ஆமா, இங்க வகை வகையா மீன்கள் இங்க ஓடுதுங்க. கலர் கலரா மீன்கள் எல்லாம் சுத்துதுங்க. என்ன மீன் கலர் கலரா மீன்கள் எல்லாம் சுத்துதுங்க. வாழை மீன் வெள்ளை கலர், சீல மீன் கருப்பு கலர், கெளுத்தி மீன் மஞ்சள் கலர், சிவப்பு கலரு.
கெளுத்தி மீன்
ஓ, இதுதான் ஹெர்குலஸ் தாத்தா சொன்ன சாவி போலயே. சாவியா எடுத்தாச்சு. அடடே, இன்னும் 5 நிமிஷம் தானே இருக்கு.
தீமன், உங்க பயணங்கள் ஏதாவது சிரமம் இருந்ததா?
ஆமாயோ, சாவி எடுத்துட்டு வரும்போதுதான் கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு.
சரி தீமன், நான் இப்ப உங்களை மோனோலவா தீவுல விட்டுடுறேன். மடகாஸ்கர் இதுக்கப்புறம் உங்களை வழி நடத்துவாரு. நீங்க உங்க வேலைகள்லாம் முடிச்சிட்டு எனக்காக இந்த நிலப்பகுதியில காத்துட்டு இருங்க தீமன்.
சரி.
பொறுப்பறிஞ்சு செயல்படுங்க தீமன். நான் போயிட்டு வரேன்.
யோ, ஒரு நிமிஷம். இது நானே செஞ்ச கப்பல், என் அன்பளிப்பா வச்சுக்கோங்க.
ரொம்ப நல்லா இருக்கு தீமன், நன்றி.
ஓ, இதுதான் மோனோலோவா தீவா?
அங்க ஏதோ தெரியுது, எரிமலை. அது பக்கத்துல கடலு. எரிமலை பக்கத்துல கடலா? அதிசயமா இருக்கே. மாகடிகார புத்தகத்துல மோனோலோவா தீவுன்னு இந்த காட்சி தானே வரைஞ்சிருந்தாங்க. அப்போ மாகடிகார புத்தகத்துல இருக்கிறதெல்லாம் உண்மையா?
ஆமா, உண்மைதான். வாங்க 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 வாங்க. கொத்தாலங்கா, குருவிலங்கா, முத்தாட்டா, முருகப்பூ, கலகல, வெந்தயம், வாசனை பட்டி தாசன பாட்டியாலோ. ஆக்கு பாக்கு வெத்தல பாக்கு தாமு டூமு கொய்யா. தீமனிங்க வந்தாரையா, சேதி சொல்ல வந்தோமையா. தீமன், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்க பயணத்தை தொடங்குங்க.
நீங்க யார தேடி வந்தீங்களோ அவங்களே உங்களை தேடி வருவாங்க.
சரி, நான் என் பயணத்தை தொடங்குறேன்.
ஆமா, இப்ப என்ன செய்தி சொல்ல வந்திருக்கோம்?
என்னதான் மடாகசும் ஹெர்குலஸும் மாகடிகாரத்தை பொறுப்பா பாத்துக்கிட்டாலும் அவங்களாலையும் சில அசம்பாவிதங்கள்லாம் நடந்திருக்கு.
அசம்பாவிதங்கள் எதனால நடக்கும்னா, மா கடிகாரத்துல சரியான நேரத்துல சாவிய செலுத்தாதனாலதான் அசம்பாவிதங்களே வரும். சாதாரண அசம்பாவிதம் இல்ல, சுனாமி, பூகம்பம், நிலநடுக்கம்,
இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள்லாம் நடந்திருக்கு.
சரி, இப்ப வந்திருக்க நம்ம தீமனு அவனுடைய பொறுப்பை சரியா புரிஞ்சுக்கிட்டு சாவிய சரியான நேரத்துல போட்டுறான்னு பாத்துருவோமா? கொத்தாலங்கா, குருவிலங்கா, முத்தாட்டம், முருங்கப்பூ, கலகல, வெந்தயம், வாசனை பட்டி தாசன பாத்தியாலோ.
மோனோலோவா தீ வந்து ரொம்ப நேரம் ஆகுது, யாரையுமே காணுமே.
தம்பி, யாரு நீங்க? தீவுல தனியா என்ன பண்றீங்க?
தாத்தா, என் பேரு தீமன். ஹெர்குலஸ் தாத்தா தான் என்ன இந்த தீவை காமிச்சாரு. இங்க மடாகஸ்ன்றவரை சந்திக்கணும்னு சொன்னாரு.
என் பேர் தான் மடாகஸ்.
ஓ, உங்களை தான் பார்க்க வந்தேன். உங்கள்கிட்ட தான் இந்த கடிதத்தை கொடுக்க சொன்னாரு.
ஹெர்குலஸ் என்னுடைய பால்ய நண்பன். எப்படி இருக்கா ஹெர்குலஸ்?
நல்லா இருக்காரு. உங்களை விசாரிச்சதா சொன்னாரு.
அப்படியா? போன முறை வந்தப்போ தனக்கு உடல்நிலை சரியில்லைனோ தன்னோட வாரிசை கண்டுபிடிக்க முடியலையோ ரொம்ப கவலைப்பட்டாரு. ஆனா இப்போ சரியான வாரிசை கண்டுபிடிச்சிருக்காரு. நம்ம கூடாரத்துக்கு போலாம் வாங்க.
கூடாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி மாகடிகாரத்தை ஒரு வாட்டி பாத்துக்கலாமா?
வாங்க காட்டுறேன். சீமன், நீங்க ஆர்வமா கேட்டுட்டு இருந்தீங்களே மாகடியாத்தை பார்க்கணும் மாகடியாத்தை பார்க்கணும்னு, பாருங்க.
தாத்தா, இதுதான் மாகடிகாரமா? இவ்வளோ பெருசாவா இருக்கும்?
இத நாங்க தாத்தா கடிகாரம் சொல்லுவோம்.
ரொம்ப ரொம்ப பழமையான கடிகாரம். கடந்த 50 வருஷமா எட்வர்ட் தான் சாவி செலுத்தி வந்திருந்தாரு. இனி வர அடுத்த 50 வருஷம் நீங்க தான் சாவி செலுத்த போறீங்க.
ஆனா இதுல சாவி எங்க செலுத்துறது?
இந்த மாகடிகாரத்தின் பயிற்சி நாளைக்கு தொடங்கும். நாளை மறுநாள் தான் நீங்க மாகடிகாரத்தின் சாவி செலுத்தணும். நீங்க இப்ப ரொம்ப களைப்பா இருக்கீங்க, நம்ம கூட போய் ஓய்வு எடுக்கலாம் வாங்க.
கூடாரத்துல நான் மட்டும் தனியாவா இருப்பேன்?
இல்ல, அங்க ஒரு நண்பர் அறிமுகப்படுத்துறேன். தீமன், இவரோட பேர் தான் இன்பா. எனக்கு அடுத்து மாகடிகார பொறுப்புகளை பார்க்க போறது இவர்தான். இந்த இரவு நல்லா ஓய்விடுங்க. நாளை காலையில் நம்ம மாகடிகாரத்தின் பயிற்சி தொடங்கலாம். நான் கொஞ்ச நேரம் போய் ஓய்வு எடுத்து வந்துடுறேன்.
சரி தாத்தா.
தீமன், தீமன், ஓய்வு எடுத்தது போதும், கிளம்புங்க. மாகடியத்தின் பயிற்சி தொடங்கலாம்.
இந்த வீரர்கள் எல்லாம் எப்பவுமே இங்கதான் இருப்பாங்களா?
ஆமா, மாகடியாத்தின் நிறைய அச்சுறுத்தல் தான் வரும். அதனால மூன்று வரையும் பாதுகாப்பாங்க. நம்ம இப்ப மாகடியாத்தின் அடிப்பகுதியில இருக்கோம். மொத்தம் 1000 படிக்கட்டில் ஏறணும். கவனமா இருங்க.
1000 படிக்கட்டுகளா?
அவ்வளவு உயரமா?
கவலைப்படாதீங்க. 100 படிக்கட்டுக்கு ஒரு ஜன்னல் இருக்கு. நம்ம அங்க ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து செல்லலாம். கிளம்புங்க.
பயணத்தை தொடங்குங்க. ஆனா விடியறதுக்குள்ள வந்துருங்க ஐயா.
தீமன், நம்ம 100 படிக்கட்டு வந்துட்டோம். இங்க கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து செல்லலாம். கிளம்புங்க, போதும். தீமன், நம்ம இப்ப மைய பகுதி வந்துட்டோம். நம்ம இங்க கொஞ்சம் கூடுதலான நேரம் எடுத்து செலவு பண்ணிட்டு போயிடலாம். வாங்க.
அப்போ இதுக்கு மேல நம்ம ஏற தேவை இல்லையா?
இல்ல இல்ல, இன்னும் 500 படிக்கட்டுகள் ஏறணும். ஆனா இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த பகுதியை நாங்க இருதய பகுதின்னு சொல்லுவோம். இந்த பகுதி செயல்படுறதுனாலதான் இந்த கடிகாரமே செயல்படுது. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை சாவி செலுத்தினால இதுல பழுதடைந்த பகுதி தானாவே சரியாயிடும்.
சாவி எப்படி செலுத்தணும்?
வாங்க சொல்லித்தரேன், கவனமா பாத்துக்கோங்க. இந்த அறைக்குள்ளதான் போய் சாவி செலுத்தணும். இந்த பகுதியில சரியான நேரத்துல சாவி செலுத்தணும். சாவி செலுத்தின உடனே இதோ இந்த கொம்பால இந்த மாகடிகாரத்துக்கு பின்னாடி இருக்கிற பலகையில 112 முறை அடிக்கணும். சரி,
அது ஏன் 112 முறை?
என்னோட முன்னோர்கள் எனக்கு இதான் சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்க. நானும் இதை தான் கடைபிடிச்சு வந்தேன். நீங்க 2 பேரும் இதான் கடைபிடிக்கணும், சரிங்களா?
சரிங்க ஐயா.
தீமன், நாளைக்கு நீங்க தான் சாவி செலுத்தணும். கூட உங்க கூட துணையா இன்பா இருப்பாரு. இன்னைக்கான பயிற்சி முடிஞ்சது, நம்ம கிளம்பலாம். கூடாது.
தீபன், இன்னைக்கு பயிற்சியெல்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்பன், புது அனுபவம் கிடைச்சது. ஆமா, இங்க இருக்க வீரர்கள் யாரும் அவங்க வீட்டுக்கே போக மாட்டாங்களா?
20ல இருந்து 30 வயசு வரைக்கும் மாகடிகாரத்தை பார்த்துப்பாங்க. 30 வயசுக்கு அப்புறம் அவங்க சாதாரண வாழ்க்கைக்கே திரும்பிடுவாங்க. மாகடிகாரத்தை பத்தி வெளியே யாருக்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க.
மாகடிகாரத்துக்கும் உலகத்தோட சுழற்சிக்கும் சம்பந்தம் இருக்குன்னு இன்னுமா நம்பிட்டு இருக்கீங்க? விஞ்ஞானம் தான் எவ்வளவோ வளர்ந்துருச்சு. எனக்கு என்னமோ இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு தோணுது.
தீமன், உங்களுக்கு ஏன் இந்த சந்தேகம்லாம்? நம்ம முன்னோர்கள் நமக்கு இதை சொல்லியிருக்காங்க, நம்ம அதை தான் பின்பற்றி ஆகணும். வாங்க, கூடாரம் வந்து ஓய்வு எடுக்கலாம்.
தீமன், நாளைக்கு நீங்க தான் சாவியை செலுத்த போறீங்க. எந்த சந்தேகமுமே இல்லாம நிம்மதியா தூங்குங்க.
சந்தேகமா?
என்ன சந்தேகம்?
அப்படி என்ன சந்தேகம் உங்களுக்கு?
எங்களுக்கு மாகடிகாரமே சந்தேகம் தான்.
இந்த மாகடிகாரமே சந்தேகம்தான்.
மனிதர்களை உருவாக்குனத இந்த மா கடிகாரம் தான். அப்படி இருக்கையில இந்த மனிதர்களுக்கு மா கடிகாரத்து மேல சந்தேகமா?
மனிதர்களால உருவாக்கப்பட்டு மனிதர்களால பாதுகாக்கப்படுற இந்த மாகடிகாரம் எப்படி மனிதர்களை உருவாக்கி இருக்கும்?
காலங்காலமா நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் வழி வழியா பின்பற்றி வந்தாங்க. அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன முட்டாள்களா?
விஞ்ஞானம் வளர வளர மனிதர்கள் நம்மளும் வளர்ந்துட்டு தான் இருக்கோம். எல்லா செயலுக்கும் பின்னாடி ஒரு விஞ்ஞான காரணம் இருக்கும்ல.
அதெல்லாம் இல்ல. 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி ஹெர்குலஸ் தவறான நேரத்துல சாவியை செலுத்திட்டாரு. அப்ப கூட சுனாமி பூகம்பம்லாம் வந்ததுல. அப்ப இந்த உலக சுழற்சிக்கும் மா கடிகாரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குதானே?
அப்போ இந்த மாகடிகாரத்துக்கும் உலகத்தோட சுழற்சிக்கும் சம்மந்தம் இருக்குமா? ச்சே, இருக்காது. சாவியை நாளைக்கு தானே போட சொன்னாங்க, இன்னைக்கே போட்டு உலகம் அழிஞ்சிருச்சுன்னா? ஹெர்குலஸ் தாத்தா போன வாட்டி சாவியை தப்பா போட்டப்போ சுனாமிலாம் வந்துச்சுன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் உண்மையாயிருமோ? வாய்ப்பில்லை. எதுக்கும் நான் சாவியை செலுத்தி சோதனை பண்ணி பாத்துடுறேன். சாவியை செலுத்திடலாமா?
பாருங்க தீமன், நீங்க என்ன இங்க பண்றீங்க?
இல்ல தாத்தா, மாகடிகாரத்துக்கு சாவியை ஒரு ஆர்வத்துல செலுத்திட்டேன்.
என்ன சாவி செலுத்துறீங்களா? உங்ககிட்ட நாளைக்கு தானே சாவி செலுத்த சொன்னேன். ஐயோ, நான் ஹெர்குலஸ் பத்தி கேட்டா என்ன சொல்லுவேன்?
நான் எவ்வளவோ சரி பண்ணி பார்த்தேன், சரியாகவே இல்லை. மாகடிகாரமும் ஓடவே இல்லை.
மா கடிகாரம் ஓடலனா அப்ப நாளைக்கு நமக்கு சூரிய உதயமே இல்லையா?
கடிகாரமோ ஓடாத வேளையில் வாழ்க்கை என்ன ஆகுமோ, வாழ்க்கை என்ன ஆகுமோ? முள்ளும் கூட ஓடவில்லை மூச்சு நின்று போகுமோ? முள்ளும் கூட ஓடவில்லை மூச்சு நின்று போகுமோ? விழிச்சு விழிச்சு பார்க்கிறோமே விடியல் இன்னும் வரலையே, விடியல் நோக்கி எங்கள் வாழ்க்கை எப்போது நகருமோ? தாத்தா, எல்லாரும் வாங்க. எப்போதும் போல வெளியே சூரியன் உதிச்சிருச்சு.
இது எப்படி சாத்தியமாச்சு? அப்ப இந்த மாகடிகாரத்துக்கும் உதய சூரியன் இந்த சூரியனுக்கும் சம்மந்தம் இல்லையா?
இங்க பாருங்க, என் கை கடிகாரம் கூட ஓடுது. அப்போ மா கடிகாரத்துக்கும் என் கை கடிகாரத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லையா?
அப்போ மாக்கடிகாரம் நின்னா கூட நம்ம உலகத்துக்கு ஒண்ணும் ஆகாதா?
இந்த கேள்விய நீங்க பல வருஷத்துக்கு முன்னாடி கேட்டாலே யாருமே இங்க இருந்து கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்ல. எல்லாருமே அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருந்திருக்கலாம். அறிவியலோட அடிப்படையே ஏன், எதுக்கு, எப்படின்னு கேள்வி கேட்கறது தானே. அப்படி கேள்வி கேட்டதால தான் உலகத்துல பல கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்திருக்கு. இப்பயும் சொல்றேன், இந்த மாகடிகாரத்துக்கும் உலகத்தோட சுழற்சிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல.
சூரியன் உதித்து வந்ததே, எங்கள் சோகம் தீர்ந்ததே, கடிகாரம் முன் நின்றதே, எங்கள் வாழ்க்கை மலர்ந்தது. சூரியன் உதித்து வந்ததே, எங்கள் சோகம் தீர்ந்ததே, கடிகாரம் முன் நின்றதே, எங்கள் வாழ்க்கை மலர்ந்தது. ஆடி பாடி மகிழ்ந்திடுவோம், துள்ளி குதித்து ஓடிடுவோம், பாட்டு பாடி ஆடிடுவோம், எங்கள் கூட ஆடுங்க. ஆடி பாடி மகிழ்ந்திடுவோம்,
ஆடி பாடி மகிழ்ந்திடுவோம், துள்ளி குதித்து ஓடிடுவோம், பாட்டு பாடி ஆடிடுவோம்,
பாட்டு பாடி ஆடுவோம், எங்க கூட ஆடுங்க, எங்க கூட ஆடுங்க, எங்க கூட
எங்க கூட ஆடுங்க.
அந்த காலத்துல எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா மாட்டு வண்டியை தான் பயன்படுத்துவாங்க. மாடுங்க காடு மலை ஏரியெல்லாம் கடந்து போறதுனால அதோடைய கால் பாதங்கள்ல அடிபட்டுரும். அப்ப வண்டி ஓட்டுறவர் என்ன பண்ணுவாருன்னா, மறுநாள் வாகனத்தை எடுக்கும் போது மாட்டுடைய கால்ல லெமனை, அதாவது எலுமிச்சப்பழத்தை அறுத்து அதை மிதிக்க வச்சு வாகனத்தை எடுப்பாரு. அது ஆடுடைய காலுக்கு ஒரு ஆன்டிசெப்டிக்கா உபயோகிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல காரு டயர்லயும் லாரி டயர்லயும் லெமனை வைக்கிறாங்க. இதுக்கு பேரு தான் மூட நம்பிக்கை.
அதே மாதிரி பூனை குறுக்க போச்சுன்னா அபசகுணம்னு சொல்றோம். ஆனா அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் போருக்கு போகும்போது பூனை குறுக்க வந்துச்சுன்னா பூனை இருக்கிற இடத்துல மனுஷங்க வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு வேற வழியா போருக்கு போகிறதுக்காக பயன்படுத்துவாங்க. அதே காலப்போக்குல இப்ப பூனை குறுக்க போச்சுன்னா அபசகுணம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் மூட நம்பிக்கை தான்.
இரவு நேரங்கள்ல மரத்துக்கு கீழே உட்காந்தா பேய் பிடிச்சிரும்னு ஒரு கதை இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்க உண்மை என்னன்னா, இரவு நேரங்கள்ல மரங்கள் நிறைய கார்பன் டை ஆக்சைடு காத்தை வெளியிடும். மனிதர்கள் நம்ம ஆக்சிஜன் தான் சுவாசிக்கணும். அதுக்கு பதிலா கார்பன் டை ஆக்சைடு சுவாசிச்சா மூச்சு திணறல் ஏற்படும். அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேய் பிடிச்சிரும்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம சின்னதா ஒரு போட்டோ போட்டாலுமே, நல்லா ஒரு போட்டோ போட்டாலுமே, இல்ல சின்னதா சக்சஸ் ஆனாலுமே, ஐயோ கண்ணு பட்டுச்சு, அதனால அடிபட்டுச்சு, அன்னைக்கு அபசகுனம் ஆயிடுச்சு இப்படி சொல்றோம். கண் திருஷ்டி, கண் பொம்மெல்லாம். ஆனா அறிவியல் பூர்வமா பாத்தீங்கன்னா மனிதனோட கண்களுக்கு எந்த ஒரு பவருமே கிடையாது. இது ஒரு மித்து தான், இது ஒரு மூட நம்பிக்கை, யாரும் நம்ப வேண்டாம்.
இதுக்கப்புறம் வீட்லயோ வெளியோ யாரு என்ன சொன்னாலும் அப்படியே நம்பாம ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்கணும். நன்றி.
நன்றி. தீபிகா முழு நேர நடிகையாக இருக்காங்க சொல்லுங்க. நிதிஷ் முழு நேர நடிகர். ஸ்ரவன், அஜய், என் பேர் வசந்த். ஸோ நாங்கள் தேடல் தேட்டர் ஆர்ட்ஸ்னு ஒரு கலைக்குழு தாம்பரத்தில் வச்சு தொடர்ச்சியாக குழந்தைங்க கூட நிறைய இயங்கிட்டு இருக்கோம். குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், பேரண்ட்ஸுக்கு தான் மெயினாக அந்த நாடகங்கள் நிறைய கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மள்ட்ட அந்த பொறுப்பு இருக்குது, நம்ம என்ன சொல்லி வளர்க்குறோன்றத முக்கியம்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் நிறைய நடக்குது. நிறைய ஒர்க் ஷாப்ஸ் நடத்திட்டு இருக்கோம். இந்த மேடை எங்களுக்கு கொடுத்த பாண்டியன் பனையேறி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா போன வருஷமே நான் வந்து பண்ணுறதுக்காக கேட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து பண்ணிக்கோன்னு சொல்லி அண்ணன் அனுமதிச்சாரு. ஸோ நன்றி. அடுத்த வருஷமும் கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். நன்றி.